விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். இருபத்தி ஐந்தாம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, வைகாசி மாதம் பதினோராம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமா யாருக்கு சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி தின ராசி பலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் அஸ்வினி நட்சத்திரத்துல காலை ஒன்பது மணி பதினாலு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதுக்கப்புறம் மேல் பரணி நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். திரியோதசி திதி பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தாறு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் சதுர்த்தசி திதி வந்துருது. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் முழுவதும். இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. மாலை மூன்று மணி பதினைந்து நிமிடங்கள் முதல் நான்கு மணி பதினைந்து நிமிடங்கள் வரை. உத்தர நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் காலை ஒன்பது மணி பதினாலு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறம் மேல் ஹஸ்த நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக சூரிய பகவான். இன்னைக்கு சூரிய பகவான் அதிகாலை நேரத்துல நமஸ்காரம் செய்யறதும் பிரார்த்தனைகள் செய்யறதும், ஆதித்ய ஹிருதயம்னு அவர் மீது அகஸ்தியரால் ராமாயணத்துல பாடப்பட்ட பாடலை காதுகளால் கேட்கிறதும், சூரிய காயத்ரியை காதுகளால் கேட்கிறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு கொடுத்துரும். நாணி சிவந்தன மாதரார் கண்கள் நற்பொருளை தேடி சிவந்தன ஞானியர் நெஞ்சம், நாடுதோறும் நடந்து சிவந்தன பாவலர் கால்கள், தினந்தோறும் கொடுத்து சிவந்தன கர்ண மாமன்னன் திருக்கரமே. சூரியனோட புதல்வனான நீ இப்படி தானம் தரிய கொடுத்து உன் கரம் சிவந்துருச்சேன்னு அந்த சூரியனோட பெருமையை சொல்லக்கூடிய பாடல். இப்படி சந்திரன் அஸ்வினி பரணிங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போல மேஷராசி நேயர்கள் தந்தே ஆரம்பிப்போமே. மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் கணக்கச்சிதமா கூட்டி கழிச்சு பாருங்க, கணக்கு கரெக்டா வரும். உங்க கணக்கு எப்பவுமே தப்பாகாது. மனக்கணக்கு, பால் கணக்கு, அன்றாடம் போடும் கணக்கு, தின கணக்கு, எல்லா கணக்குமே கால்குலேஷன் கால்குலேஷனுங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். நீங்க யூகித்த விஷயங்கள் மிக சரியானதாக இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகலன் ஆபரண சேர்க்கை, பெருமைக்குரிய தருணங்கள், வரவேற்புன்னா வரவேற்பு, அப்படி ஒரு வரவேற்பு. அதே மாதிரி டயத்துக்கு சாப்பாடு, டயத்துக்கு டிராவல், டயத்துக்கு அப்பாயின்மெண்ட்டு, டயத்துக்கு கான்ஃபரன்ஸ், டயத்துக்கு மீட்டிங், பெரிய அளவுக்கு சக்சஸ் தர வேண்டிய அமைப்பு மேஷராசி நேயர்களுக்காக உண்டு. சந்திரனை வரவேற்கிறதுக்கு தயாரா இருங்க. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரை, சார் வண்டியை திருப்புங்க, வண்டியை திருப்புங்க, இந்த யூட்டன் போடுறது, வண்டியை எங்க நிறுத்துறதுன்னு தெரியாம தடுமாறுறது. ஆமா சார், ஆமா சார், எப்பவும் பாருங்க பார்க்கிங் நான் தான் போட்டுட்டு இருப்பேன், இன்னைக்கு வேற ஏதோ வண்டி ஒண்ணு குறுக்க நிக்குது, ஆள் ஒண்ணு குறுக்க நிக்குது, இந்த தள்ளு வண்டியை வேற வச்சு போடுறாங்க, அங்கேயும் இங்கேயும் போக முடியல, இந்த வெளிநாட்டுல எல்லாம் அந்த தள்ளு வண்டியெல்லாம் உண்டா அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு ரிஷபராசி நேயர்கள் மனசுல நிறைய இருந்துகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி நாம போகும்போது தான் இந்த மூணு சக்கர வண்டி, தள்ளு வண்டி, இந்த வயதானவர்கள் குறுக்க வந்து நிற்பாங்க. முடியாதே, உன்னை போக விட மாட்டேனே, வெயிட் பண்ணி தான் போகணும், அவசரப்பட்டு குறுக்கால போகாதீங்க, அவசரப்பட்டு ஹார்ன் அடிச்சுட்டு வேகமா போகாதீங்க, மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும், அப்புறம் உங்களை முறைப்பாங்க, உங்களை வம்புக்கு இழுப்பாங்க. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எதிரிக்கு எதிரி நண்பன். இந்த ஃபார்முலா, இந்த காம்ப்ரமைஸு, இந்த பஞ்சாயத்து பஞ்சாயத்து, சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்துலலாம் மிகப்பெரிய வரவேற்பு அப்படிங்கிறது உங்களுக்காக இருக்கும். சாட்சி, அது என்ன சாட்சியா இருந்தாலும் சரி, உங்க பக்கம்தான் பேசுவாங்க, மனசாட்சி பேசாது. ஆனா நீங்க கூட்டிட்டு வர சாட்சியோ நீங்க எதிர்பார்க்கிற சாட்சியோ உங்களுக்காக பக்கபலமா பேசி உங்களை ஜெயிக்க வைப்பாங்க அப்படிங்கிறது தான் சொல்லக்கூடிய விஷயம். போயம் போயம் சார், இந்த போயம்னாலே பாட்டு தானே? ஆமா ஆமா, சந்தோஷமான பாட்டு அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். பஞ்சப்பாட்டோ நிப்பாட்டுங்கிறதோ மிதுனராசி நேயர்களுக்காக இன்னைக்கு நாள் பொழுதுல இருக்கவே இருக்காது. பழமுதிர்ச்சோலை எனக்காகத்தான், உங்களுக்காகத்தான் அப்படின்னு பாடுவீங்கன்னா பாத்துக்கோங்களேன். அப்போ ஃப்ரூட்ஸு, பழங்கள், காய்கறிகள், கனி வகைகள், கீரை வகைகள், பச்சை பசேர்னு இருக்கக்கூடிய ஆஹ் இந்த ஃப்ரெஷ்ஷான அப்படின்னு சொல்ற விஷயம் எல்லாம் மிதுனராசி நேயர்களுக்கு பெரிய அளவு கை. பாட்டுடை தலைவன், பாட்டுடை தலைவி, ஒரு பாட்டை முணுமுணுத்துட்டே தான் இருப்பீங்க. ரொம்ப சந்தோஷமான பாட்டா இருக்கும். ஒன்னே ஒண்ணு, இந்த பழி வாங்குறேன், இந்த சண்டை போடுறேன், இந்த திட்டுறேன், கோபப்படுறேன், ஆத்திரப்படுறேன், அது மட்டும் வேண்டாம். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் லாஸ்ட் மினிட் ரஷ். சார், இந்த இர்ரை விட்டுட்டீங்களாம், இந்த டெட்லைனை விட்டுட்டீங்களா, அந்த பாருங்க அந்த கோட்டை தாண்டி நிறுத்திட்டீங்களா, அந்த பாருங்க இந்த இந்த கையெழுத்து போடுறது, அட்ரஸ் ஃபில் பண்றது, இந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ண கையெழுத்து மட்டும் போட்டுறேன், நீங்க ஃபில்அப் பண்ணிக்கங்களேன் அப்படின்னு எதுக்கு எடுத்தாலும் ஒரு ஃபார்மா, மாட்டுக்கு ஒரு கையெழுத்தா விட்டா மடுவுக்கு ஒன்று கேட்பீங்க போல இருக்கே அப்படின்னு இந்த கேரண்டி வாரண்டி, வாழ்க்கைக்கே கேரண்டி வாரண்டிலாம் இல்லை, அப்புறம் மற்றதுக்கெல்லாம் மட்டும் கேரண்டி வாரண்டிலாம் கேட்டு என்ன பிரயோஜனம்? இந்த கிளைம் பண்ணலாமா, இந்த இதை வந்து நம்ம திருப்பி எடுத்துக்கலாமா, இந்த பணத்தை திருப்பி கேட்டு வாங்கிடலாமா, கொடுத்துட்டோமே வருமா வராதா, அந்த சில்லற பாக்கி வருமா வராதா, இந்த பணம் தரேன்னாங்களே தருவாங்களா மாட்டாங்களா, இந்த மனக்குழப்பம் மன தடுமாற்றம் கடகராசி நேயர்களுக்கு பெரிய அளவுக்கு இருக்கும். என் மனம் ஊஞ்சல் அல்ல முன்னும் பின்னும் அசைவதற்கு, யாரோ ஆட்டி விட்டாங்க சார், ஆடிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிற தருணம். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் பூர்ண கும்பம் முதல் மரியாதை, கெட்டிக்காரத்தனமான பலன்கள். ஆமா சார், ஆமா சார், இந்த கட்டிட்டு வரனா வெட்டிட்டு வருது எப்பவும் பாருங்க டேலண்ட் ரொம்ப ஜாஸ்தி. நம்ம எப்பவும் ஷார்ப்பா இருப்போம், உஷாரா இருப்போம். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், பூஜை, புனஸ்காரம், தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை. அதே மாதிரி கெஸ்ட்டு வராங்களாம், கெஸ்ட்டு போறாங்களாம், சேர்ந்தே அப்படின்னு இந்த கேளிக்கை வாடிக்கை விருந்து, ஷேரிங் ஷேரிங், இந்த உணவுப் பொருள் ஷேரிங், பில் ஷேரிங், நான் பணம் கொடுத்து தான் வருவேன், சும்மாலாம் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு பில்லு உங்க கையிலயும் வரும். ஒரு பாதி பில்லாவது கட்டுற மாதிரி ஒரு தருணம் அப்படிங்கிறது சந்தோஷம் தரும். மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து உயர்வதற்கான ஒரு தருணம். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கண்ணால் காண்பதும் பொய், என்னது கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும். கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதும் பொய். என்னன்னவோ தெரியல, இடியாப்ப சத்த நொச நொச துட்ட மாதிரியே இருக்குது. நீங்க வேற எதையாவது சொல்லி குழப்பி விட்டுறாதீங்க கார்த்திக் சார். மன சஞ்சலங்கள், மன தடுமாற்றங்கள், சந்தேகங்கள் இன்னைக்கு ஜாஸ்தி வரும். ஜாமி எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். ஒரு உண்மை நீங்க தெரிஞ்சுக்க வேணாம், எடுத்தது எல்லாமே தேவையில்லாத ஆணிதான். இந்த குப்பையை கிளறணும் அப்படின்னா என்னென்ன வரும்? குப்பை கூளம் தான் வரும். அதை கிளறாம இருக்கிறதே ரொம்ப நல்லது. இந்த நிரூபிக்கிறேன், நீங்க என்ன சொன்னீங்க, நாங்க என்ன சொன்னோம், இந்த சொந்தக்காரங்க என்ன பேசிக்கிட்டாங்க, இந்த உறவுகளுக்குள்ள குடுக்கல் வாங்கல் என்ன ஆச்சு, அண்ணன் தங்கச்சிக்குள்ள குடுக்கல் வாங்கல் என்ன ஆச்சு, அண்ணன் தம்பிக்குள்ள குடுக்கல் வாங்கல் என்ன ஆச்சு, அக்கம் பக்கத்தினரிடையே கைமாத்து வாங்கினாங்களே அது என்னாச்சு, இது போன்ற மன தடுமாற்றங்கள் கன்னிராசி நேயர்களுக்கு. சந்திரனுக்கே தடுமாறுது, அப்புறம் உங்களுக்கு தடுமாறாம இருக்குமா? சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரியா இருக்கும். கண்ணாடி பொருட்கள், நெருப்பு, இரும்பு இதன் மீதெல்லாம் மோதிக்கொள்ளக்கூடிய தருணங்கள். அப்ப பால் என்ன, கண்ணாடி, நெருப்பு, சகுனத்தின் மீது அதிக கவனம் வைக்க வேண்டிய அமைப்பு இன்னைக்கு கன்னிராசி நேயர்களுக்கு. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ். அப்போ தில்லு அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். உன் சமையல் அறையில் நான் உப்பா சர்க்கரையா, அன்புக்குரிய துணையை பார்த்து கேட்டுதான் ஆகணும். கொஞ்சம் கேலி, கிண்டல், நக்கல், நையாண்டி இதெல்லாம் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆஹ் விளையாட்டை விளையாட்டாவே எடுத்துக்கணும், அது சீரியஸாலாம் பார்க்கக்கூடாது. வார்த்தை விளையாட்டு அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். இன்றொரு நாள் போதுமா நான் பாட, இன்றொரு நாள் போதுமா, இன்னைக்குதான் கடைசி, இப்பதான் கடைசி, இதை தாண்டி வந்தாகணும், இதை முடிச்சாகணும், இதுக்கு பணம் கட்டி ஆகணும், இந்த ஸ்கூல் ஃபீஸ் கொடுத்தாகணும், இந்த புக் ஃபீஸ் பார்த்தாகணும், இதை வெரிஃபை பண்ணி ஆகணும், இதை ரெஃபரன்ஸ் கொடுத்தாகணும்னு சொல்லக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு பெரிய அளவுக்கு ரெஃபரன்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன். கணவனா இருந்தா மனைவி கிட்டையும், மனைவியா இருந்தா கணவன் கிட்டையும் கண்டிப்பா ஒரு வம்பிழுத்து அதுக்கப்புறமா சமாதானம், சந்தோஷம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். ஆஹ் கலந்துரையாடல்கள், நல்ல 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 சந்தோஷமான தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். நீங்க என்ன முடிவு எடுக்கணும்னாலும் தில்லா தைரியமா துணிச்சலோட எடுங்க, அதுல பெரிய வரவேற்புங்கிறது உங்களுக்கு. அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேர்களை பொறுத்தவரை காது மூக்கு தொண்டை. ஆமா சார், ஆமா சார், இந்த ஜில்லுன்னு வேற சாப்பிட்டு விட்டேன், நம்ம வாய் வேற சும்மா இருக்க மாட்டேங்குது, வாயை கட்டுப்படுத்த முடியல, கண்ட்ரோல் பண்ண முடியல. இந்த காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை, அச்சு அச்சுன்னு தும்மல் வருது, எக்ஸ்கியூஸ் மீன்னு கேட்கறது, ப்ளீஸ் சாரி இதெல்லாம் சொல்றது, மருந்து மல்லிகை மாத்திரை இதற்காக காத்திருக்கிறது, பற்றாக்குறைகள். அதே மாதிரி ஒரு மருத்துவர்கிட்ட ஞாயிற்றுக்கிழமை வேற டாக்டர்லாம் லீவ்ல இருக்காங்களே, எந்த டாக்டரை பிடிக்கிறது, எந்த மெடிக்கல்ல போய் கேட்கறது, மத்தியானத்துக்கு மேல மெடிக்கல் எல்லாம் சாத்தி போடுறாங்களே அப்படிங்கிற கவலை விருச்சிகராசி நேயர்களுக்கும் உடல்ல சின்ன சின்ன உபத்திரியங்கள், தொந்தரவுகள், இந்த கால் வலிச்சுக்கிட்டே இருக்குல்ல பாதம் ரெண்டும், ஆமா சார் ஆமா சார், கழுத்தும் பயங்கரமா வலிக்குது சார், யாராவது அமுத்தி விட்டாங்கன்னா பரவாயில்ல, அப்படியே இந்த பின்னாடி தலையவும் கொஞ்சம் அமுத்தி விட்டா பரவாயில்ல, லைட்டா தைலம் போட்டு விட்டா நல்லா இருக்கும், நாமளே போட்டுக்கிட்டோம்னா அது நல்லா இல்லை, யாராவது ஒருத்தர் செய்து விட்டாதான் அது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிகராசி நேயர்களுக்கு அடுத்தவர்களுடைய உதவியை எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய தருணம். கொஞ்சம் சமாதானம் பண்ணணும், அவங்கள புகழ்ந்து பேசணும், கொஞ்சம் செய்யுங்களேன் ப்ளீஸ் அப்படின்னு ரெக்வஸ்டா கேட்க வேண்டிய தருணம். Please, sorry, excuse me, thank you, இது போன்ற வார்த்தைகள் உங்களுக்கு தேவாமிரதமா இருக்கும்னா பாருங்களேன். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் குழந்தைகள்கிட்ட நல்ல கதையாடல்கள், கலந்துரையாடல்கள், ஒரு கதை கேட்கிறதோ இல்லை கதை சொல்றதோ, யூடியூப்பு வாட்ஸ்அப்ல வர குட்டி கதை அப்படிங்கிறது சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. இது வேற, நீங்க வேற கதை சொல்லிட்டீங்களா, இந்த ரேடியோல ஒருத்தர் கதை சொல்லுவாரு அவரை மாதிரியேவா அப்படின்னு. இதிகாசங்கள் புராணங்கள் சந்தோஷம் தரும். உங்களை வரலாற்று சூழல உங்களுடைய பெயரை பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு திருநாள். பணவரவு மகிழ்ச்சி தரும். பணம் கொடுக்கல் வாங்கல் சந்தோஷமா இருக்கும். கெட்டிகாரத்தனமான பலன்கள், பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகலன் ஆபரண சேர்க்கை வெற்றி தர வேண்டிய அமைப்பு தனுசு ராசினியர்களுக்காக. இந்த பழைய கடன்களை அடைக்கிறது, வட்டி வரி வாய்தா, பெரிய அளவுக்கு பிஸ்தாவா இருப்பீங்க. பிஸ்தா அப்படின்னா பாத்துக்கோங்களேன், இந்த பச்சை கலர்ல இருக்குல்ல அந்த ஐஸ்கிரீம் தாங்க. அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பத்தி எனக்கும் இந்த பச்சை கலர்ல இருக்க ஐஸ்கிரீம் ஒன்று தான், நீங்களும் பிஸ்தா தான், ஆனா வெளியில காட்ட முடியாத பிஸ்தா அப்படின்னா பாத்துக்கோங்க. பேட்டைக்கு பிஸ்தாவோ இல்லையோ வீட்டுக்கு பிஸ்தாவா இருக்க வேண்டிய அமைப்பு மகர ராசி நேர்களுக்காக உண்டு. பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள். நீங்க வேற இந்த மாதிரி சீசன்ல பார்த்து பிஸ்தா, ஸ்ட்ராபெரி, பட்டர் ஸ்காட்ச் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. பேக்கரி ஐட்டம்ஸ், இனிப்பு பொருள் தேடி வர வேண்டிய தருணம். நீங்களே வேணான்னு சொன்னா கூட வீட்டுக்கு யாராவது ஒரு கெஸ்ட்டு, அட குழந்தைங்கள்லாம் இருக்குல்ல சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு இந்த ஜில்லுன்னு இருக்கிற சிகரெட் தண்டா இதெல்லாம் எடுத்துட்டா, இந்த ஜில்லுன்னு இருக்கிறத சாப்பிட்டுட்டா காது மூக்கு தொண்டை உடனே அட்டாக் ஆகும். கொஞ்சம் சில்னஸ் போனதுக்கு அப்புறமா சாப்பிட்டு பாருங்க, அது சந்தோஷம் தரும். கேளிக்கை வாடிக்கை விருந்துல பேக்கரி ஐட்டம்ஸை வளைத்து கட்டுவதற்கான தருணம் மகர ராசி நேயர்களுக்கு உண்டு. வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம் சௌக்கியம் பாட வேண்டிய தருணம். இந்த வஸ்திரம் புதுசா இருக்கிறது பீரோக்குள்ள வச்சிருக்கீங்களா, அதை நீங்க பயன்படுத்த வேண்டிய அமைப்பு மகர ராசி நேயர்களுக்கு உண்டு. பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை மனதிற்கு சந்தோஷம் தரும், நிறைவு தரும். பற்றாக்குறைகள் இருக்காது. அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரையிலும் டேஞ்சர். இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளது. ஹிடன் கண்டிஷன், விலை ஜாஸ்தி சொல்றது சார், இன்ஃப்ளேஷன் இன்ஃப்ளேஷன் விலை ஏறி போச்சு சார், அதெல்லாம் விலையெல்லாம் குறைக்க முடியாது, பேரெல்லாம் பேச முடியாது. என்னது மூணு நொங்கு நொங்கு ஐம்பது ரூபாயா, ரெண்டு நொங்கு ஐம்பது ரூபாயோ, எந்த ஊர்லையா இவ்வளோ விலை ஏறி போச்சு? ஆமாங்க ஆமாங்க, மரமே கிடைக்க மாட்டேங்குது, அப்புறம் நொங்கு மட்டும் எப்படி? இதை வேற ஐஸ் ஆப்பிள் அப்படின்னு வேற சொல்றாங்க ஒரு பக்கமா, அதை வேற ஜூஸ் போட்டு வேற ஒரு குரூப் ஓட்டிட்டு இருக்கு அப்படின்னு. இந்த இந்த இயற்கையான உணவுப் பொருட்கள், இளநீர், கரும்புச்சாறு, எலும்புச்சம்பழச்சாறு, இதன் மீது அதிக ஈர்ப்பு, விருப்பம் அப்படிங்கிறதெல்லாம் கும்பராசி நேயர்களுக்கு இருக்கும். ஒரு டென்ஷன், படுபடப்பு, விலைவாசியை நினைத்த ஒரு பாதிப்பு, டேஞ்சர். அதே மாதிரி ஹிடன் காஸ்ட், இப்படி எக்ஸ்ட்ரா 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 நம்பர் இதை போட்டாங்கன்னா நமக்கோ கோபம் வந்துடும். எக்ஸ்ட்ரா நம்பரை பார்த்து என்ன விலைவாசிலாம் இவ்வளோ ஏறி போச்சு, நாங்கள் என்னத்தான் அப்புறம் சாப்பிட்றது, கல்லை மண்ணையுமா அள்ளி சாப்பிட முடியுங்கிற கவலை கோபம் கும்பராசி நேயர்களுக்கு இருக்கும். உங்களுக்குள்ளவே அந்த கோபத்தை வச்சுக்கோங்க, வெளியில காட்டிடாதீங்க, யாரையும் திட்டிடாதீங்க. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் amount has been credited, amount has been transfer. கைக்கு கை மாறும் பணமே, உன்னை கைப்பத்த நினைக்குது மனமே, நீ தேடும் போது வருவதுண்டோ, விட்டு போகும்போது சொல்வதுண்டோ. இந்த போறப்ப இந்த பணம் சொல்லிட்டு போவாதன்னா போவாது. அது மாதிரி வரும்போது வரேன்னு சொல்லிட்டு வருமா? வராது, திடீர்னு தான் வரும். தன ஆதாயம், பொருளாதார ஆதாயம், அமௌண்ட் ஹேஸ் பீன் டெபாசிட்டட். கேட்ட பக்கம் கேட்ட உதவித்தொகை, கேட்ட கடன் தொகை, ரொட்டேஷன், ஆட்டை தூக்கி மாட்டில் போடுறது, மாட்டை தூக்கி ஆட்டில் போடுறது, மொத்தத்தையும் தூக்கி ரோட்ல போடுறது, திருப்பி வாரி வலிச்சு வீட்டில் போட வேண்டிய தருணங்கள் மீனராசி நேயர்களுக்கு உண்டு. உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் நல்ல முன்னேற்றம். சந்திரன் உங்களுக்கு முன்னாடி சஞ்சாரம் செய்கிறது. உங்கள் அதிகாரம் என்றென்றும் சிலப்பதிகாரமே, அது சிவப்பு அதிகாரமேன்னு சொல்ற அளவுக்கு இருக்கும்னா பாத்துங்களேன். நியாயமான கோபம் அப்படிங்கிறது வெற்றி தர வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. எதிரியும் பார்த்து பயந்து வியந்து ஒதுங்கும் வண்ணம் உங்களோட செயல்பாடுகள் இருக்கும். எதிரிக்கு சிம்ம சொப்பனமா விளங்க வேண்டிய ஒரு தருணம். சிங்கம் ஒன், சிங்கம் டூ, சிங்கம் த்ரீ, இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள்ல அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன். ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து உறையூர் வெக்காளியம்மனை பிரார்த்தனை செய்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.